குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை மிக சிறப்பான ஒரு அமாவாசையாக இது இருக்குதுங்க. இந்த அமாவாசை வந்து புனர்பூச நட்சத்திரத்தன்று வரக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி நிறைந்த வியாழக்கிழமை வரக்கூடியதாக இருக்குது. குருவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை அன்று புனர்பூச நட்சத்திரம் குருவின் நட்சத்திரத்தில் அதிகாலை மூணு ஆறுக்கு தொடங்கக்கூடிய இந்த அற்புதமான அமாவாசையை நீங்கள் தவற விடாதீர்கள். இந்த அமாவாசைக்கு பல காலங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினச்சவங்க இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அவர்களை நினைத்து வழிபடக்கூடிய காலகட்டங்களில் அவர்களுடைய ஆன்மா பரிபூர்ணமாக நமக்கு முழு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணியங்கள் பலப்பட்டு குலதெய்வத்தினுடைய அருள் நம் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து அதனுடைய தன்மையில் அது எப்பொழுதுமே மகிழ்வுடன் இருக்கும்படியான நம்மளுடைய வேண்டுதல் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி அவர்களை நாம் அந்த ஆன்மாக்களை சந்தோஷமாக வைத்து கொள்ளும் பொழுதெல்லாம் அவர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். வாழும் காலத்தில் எவ்வளவோ விஷயங்களில் சில முதியோர்களை, பெரியவர்களை, உற்றார் உறவினர்களை நம்ம வந்து சில காரணங்களால் ஏதோ ஒரு விஷயங்களில் கவனிக்காமல் விட்டுறோம். பெற்றோர்களையே இப்பொழுது யாரும் கவ சரியாக கவனிப்பதில்லை என்பது தான் இன்றைக்கி நிறைய பாவகாரியங்கள் நடப்பதற்கு மிகப்பெரிய காரணியாக இருக்கிறது. தாய் தந்தையர் மதிக்காத யாரும் வந்து வாழ்க்கையில் எந்த உயரத்துக்கு போனாலும் அது நிலைத்து நிற்பதில்லை. அப்படியே அது நிலைக்கிற மாதிரி இருந்தாலும் அடுத்த தலைமுறையில் மீண்டும் சரிவுக்கு வந்து விடுகிறார்கள். இது ஏன் இப்படி நடக்கிறது என்றால், பூர்வ புண்ணியத்தில் அவர்களுடைய முன்னோர்களுடைய ஆன்ம பலம் என்பது மிக முக்கியமானது. நாம் ஒரு பிறப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுதெல்லாம் பூர்வ புண்ணியம் என்பது மிக வலு பெற்று இருந்தால் அங்கே ஆன்ம பலம் கூடியிருக்கும். முன்னோருடைய ஆன்மாக்களுடைய சக்தி அங்கே அவர்களுக்கு அற்புதமான ஆசீர்வாதம் வழங்கி கொண்டு இருக்கும். அதனால தான் அந்த பூர்வ புண்ணியம் அவர்களுக்கு பிறப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஜென்ம ஜாதகத்தில் வலுவாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களை யாராலும் வீழ்த்தவே முடியாது. எந்த எதிரிகளின் செயல்பாடு அங்கே செயல்படாது.
தெய்வத்தின் அற்புதமான ஆசீர்வாதம் நிறைந்திருக்கும். அவர்கள் எங்கே போனாலும் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்கு அடிப்படை என்ன அப்படின்னா, தாய் தந்தையருடைய வாழும் காலத்தில் அவர்களுக்கு செய்யக்கூடிய பணியும், வாழ்ந்து முடித்த பிறகு அவர்களை நாம் வணங்கும் அந்த முறையும் தான் அவர்களுடைய ஆன்மாவின் ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அது அற்புதமான ஒரு விஷயம் நடந்து கொண்டே இருக்கும். ஏதோ கால சூழ்நிலையில் இதெல்லாம் தவறு விட்டவர்களாக இருந்தால் இதை நீங்கள் பயன்படுத்தி இந்த வரக்கூடிய ஆடி அமாவாசையில் உங்கள் முன்னோர்களை, தாத்தா பாட்டி, உற்றார் உறவினர் யாரெல்லாம் மறைந்து உங்கள் நினைவில் இருக்கிறார்களோ அவர்களை நினைத்து நீங்கள் தர்ப்பணம் கொடுங்கள். குறிப்பாக தாய் தந்தையர் இழந்தவர்கள் இதை தவறாமல் கடைபிடித்து அதை நிறைவேற்றி வந்தால் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் பெரியவர்கள்னாலே வந்து பார்த்திங்கன்னா குருவின் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான். குருவுடைய அம்சம் என்ன அப்படின்னா வயது முதிர்ந்தவர்கள், நமக்கு முன் வழிகாட்டிகள், ஆசிரியர்கள். முதல் நம்மளுக்கு ஆசிரியர் யார்? தந்தை தான். முதல் அன்பை போதிப்பது யார்? தாய் தான். அப்போ இந்த ஆசிரியர்களாக நம்ம பெற்றோர்களே முன் இருக்கும் பொழுது அவர்களை வணங்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த குருவின் நாள். அதுவும் புனர்பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை என்பது மிக சிறப்பான ஒரு அமாவாசையாக கருதப்படுகிறது. சூரியனை நினைத்து, சூரிய பகவானை நினைத்து, குருவை நினைத்து முன்னோர்களின் ஆன்மாவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் நிச்சயம் பலமுள்ளதாக, பலனுள்ளதாக, அவர்கள் ஆன்மாவை வந்து அதி அற்புதமாக ஒரு மன மகிழ்வுடன் அதை ஏற்றுக்கொள்வதாக இந்த காலகட்டத்தில் அது இருக்கும். வணங்கி வேண்டி இந்த தர்ப்பணத்தை முன்னெடுத்து செல்லுங்கள். குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள். பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க எப்பொழுதும் தாய் மாசாணி நாங்கள் வேண்டுறோங்க. நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டியது என்னென்னா, இறந்த பிறகு கொண்டாடுவதை விட இருக்கும் பொழுது நீங்கள் அவர்களை கொண்டாடுங்கள். கொண்டாடவிட்டாலும் கூட அவர்களை காயப்படுத்தியோ தனிமைப்படுத்தியோ அவர்கள் மனம் வருந்தும்படியான வசைபாடக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களை காயப்படுத்தாமல் இருந்தாலே அது கோடி புண்ணியம். பெற்றோர்களுடைய மனம் புண்படும்படியாக நடந்து கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடையாது என்கிறது சாஸ்திரம். அதுவே மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை வந்து எங்கேயும் கொண்டு போயும் நாம் தீர்க்க முடியாது. அப்படி ஒரு பழிபாவத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழலை நாம் வாழுங்காலத்தில் செய்துவிடக்கூடாது. அதனால் பெரியோர்களை, முதியவர்களை, உற்றார் உறவினர்களை, பெற்றோர்களை மதித்து நடந்து அவர்களுடைய ஆசையை முழுமையாக வாழும் காலத்திலேயே பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வம்சாவளி உங்களை நல்வழிப்படுத்தும். முன்னேறு எப்படியோ அதுதான் பின்னேறும் என்பார்கள். அதனால் நீங்கள் உங்கள் பெற்றோர்களை கவனித்து கொள்ளக்கூடிய அந்த பேரன்பை பார்த்து தான் உங்கள் பிள்ளை வளர்கிறது. ஒரு காலகட்டத்தில் நாம் வயோதிகம் மூப்பின் காரணமாக நிச்சயம் அதை எல்லா மனிதரும் சந்திக்கக்கூடிய நிலை வரும். அந்த காலகட்டத்தில் நாம் என்ன நம்ம பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்தோமோ அதைத்தான் நம்மளிடம் அவர்கள் திருப்பி கொடுப்பார்கள். உங்கள் பெற்றோரை நீங்கள் கவனித்து கொள்ளும் அந்த பேரன்பை உங்கள் பிள்ளைகளிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அரிய வாய்ப்பை நீங்கள் பெற வேண்டுமென்றால் இப்பொழுதே உங்களுடைய பெற்றோரை பேணி காத்து முதியவர்களுக்கு மதிப்பு கொடுத்து வயோதிகத்தில் அவர்கள் தள்ளாடும் வயதில் தோளுக்கு தோளாக உறுதுணையாக நின்று அவர்களுடைய கடைசி காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக நீங்கள் இருங்கள். நீங்கள் கொடுக்கும் அந்த ஊக்கமும் ஆதரவும் அனுசரணையான அவர்களுடன் உரையாடக்கூடிய அந்த நேரமும் தான் அவர்களை வாழ வைக்கும். எல்லாத்தையும் கடந்து வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அந்த உடலில் அந்த ஆன்மா தங்கி இருக்கக்கூடிய உசுர் இருக்கும் வரை அது அல்லாடி கொண்டு இருந்தாலும் கூட அதற்கு நம்பிக்கையூட்டும் விதமாக கடைசி பொழுது வரைக்கும் நீங்கள் பேரன்புடன் அவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும். அப்படி ஒரு அரவணைப்பில் நீங்கள் அவர்களை வைத்து கொண்டாலே நீங்கள் எந்த கோயிலுக்கும் போக அவசியமே கிடையாது. எந்த சடங்கு சம்பிரதாயம் பரிகாரம் எதுவும் பண்ண தேவையே கிடையாது. பெற்றோர்களுடைய அன்பை மீறி எந்த ஒரு இறைவனும் கடவுளும் தெய்வங்களும் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து விட முடியாது. பெற்றோர்களுடைய பேரன்பும் அவர்களுடைய அக மகிழ்ச்சி மட்டும்தான் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நமக்கு கொடுக்கும் பூரணமாக. அதனால் பெற்றோரை பேணிக்காருங்கள், அவர்களை காத்தருளுங்கள். அவர்களுக்கானதை முன்னின்று கண்காணிப்புடன் கரிசனையுடன் கருணையுடன் அவர்களை அரவணைத்து செல்லுங்கள். இருக்கும் காலங்கள் அவர்களுக்கு அற்புதமாக இருக்க வேண்டுமென்றால் உங்கள் மனதில் பேரன்பும் நன்றி உணர்வும் அவர்களை உங்களை எப்படி பாதுகாத்து எத்தனை பாடுபட்டு வளர்த்திருக்கிறார்கள். கொஞ்சம் கண்ணை மூடி யோசித்து பாருங்கள். பசியென்று என் பிள்ளை வரும் அப்படின்னு அறவயிறும் காவயிறும் அந்த தாய் இருக்கிற சோத்தை அந்த குழந்தைக்கு வச்சு காத்திருப்பாங்க.
பள்ளி விட்டோ வேலை விட்டோ வரக்கூடிய குழந்தை சாப்பிட்டு முடித்த பிறகு என்ன இருக்கிறதோ அதுதான் அந்த தாய்க்கு உணவாக இருக்கும். இதுதான் நம்மளாம் கடந்து வந்த பாதை. என் தாயெல்லாம் அப்படி தான் என்னை வளர்த்துனாங்க. அதனால என் தாய் என்றைக்கும் போற்றி பாதுகாத்து அவர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நான் எங்கேயுமே போக மாட்டேன் இன்றைக்கி வரைக்குமே. அதுதான் முதல் காரியம் நம்மளுக்கு, அதுதான் முதல் கடமை, அதுதான் நம்மளுடைய முதல் தெய்வம். கண்கண்ட தெய்வம் தாயும் தந்தையும் தான். அவர்களை மனதில் நினைத்து வாழும் காலத்தில் அவர்களை போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆகப்பெரிய கடமையை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதிலிருந்து நாம் தவறுவிடக்கூடிய மனிதர்களாக இருந்து விட்டால் நாம் செய்யக்கூடிய மற்ற அனைத்து காரியங்களுக்கும் அர்த்தமில்லாமல் போயிடும். அங்கே ஓடுறோம், இங்கே ஓடுறோம், அதை தேடுறோம், இதை தேடுறோம், அப்படி பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம், மாட மாளிகை, காசு பணம், கோடி, காரு, பங்களா, தோட்டம், தோட்டம் எல்லாம் இருக்கும். ஆனால் பெற்றோர்கள் கவனிக்கப்படாமல் மன ரீதியாகவே அவர்கள் அனாதையாக இருக்கக்கூடிய மனநிலையில் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. சோறு போடுறதுக்கு ஆள் போட்டாச்சு, மருத்துவம் பார்க்குறதுக்கு ஆள் போட்டாச்சு, கண்காணிக்கிறதுக்கு ஆள் போட்டாச்சு, எல்லா ஆளும் இருக்காங்க. ஆனால் அந்த வயோதிகமான மனநிலையிலிருந்து அந்த கண் வாசப்படி தேடிக்கிட்டே இருக்கும். குரலை கேட்கணும், அந்த உருவத்தை பார்க்கணும் அப்படின்னு ஏங்கிட்டே இருக்கும். புள்ள வரமாட்டாளா, பையன் வரமாட்டானா, எங்கே தான் இருக்காங்களோ, ஏது தான் இருக்காங்களோ, ஒரு எட்டு கண்ணை மூடுறதுக்குள்ளே வந்து பார்த்துட்டாங்கன்னா, பேர பிள்ளையை பார்த்துட்டேன்னா என் கடைசி காலம் அப்படியே நிம்மதியாக இருக்குமேன்னு ஏங்கக்கூடிய ஆன்மாக்கள் எத்தனை இருக்கிறது. அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே நடைபணமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுத்து விடாதீர்கள். உங்கள் காசு பணம் வேலையாட்கள் அது இது எல்லாம் ஓகே, ஆனால் நீங்கள் அங்கே இருக்கக்கூடியதை தாண்டி இதெல்லாம் அவர்களுக்கு நிம்மதியை கொடுத்து விடாது என்பதை நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளுக்கு நான் சிரம் தாழ்ந்தி வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இருக்கும் காலத்தில் நேரமே இல்லைன்னு ஓடிக்கொண்டே இருக்காதீர்கள். இதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். ஒரு வாரத்தில் ஒரு முறையாவது வந்து பெற்றோரை பாருங்கள். அப்படி ஒன்றும் நாம் ஒன்றும் அள்ளி கட்டி கொண்டு போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதே நிலைக்கு நாம் நொடிப்பொழுதில் தள்ளவிடக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். அந்த நேரத்தில் நம்ம பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ நாம் பெற்றோர்களுக்கு செய்த இதை நினைத்து இரத்த கண்ணீர் விடக்கூடாது.
நம்ம மனசில் நம்ம பெற்றோருக்கு நிறைவாக செஞ்சுருக்கோங்கிற அந்த மன நிம்மதி உங்களுடைய முதுகு காலத்தில் வந்தாலே அதுவே உங்களுக்கு பெரும் துணையாக இருக்கும். ஆயிரம் உறவுகள் உங்களுக்கு பின்னாடி வருவாங்க. அதனால் பெற்றோர்களை கலங்க வைக்காமல், முதியோர்களை கலங்க வைக்காமல், முன்னோர்களை வழிபடக்கூடிய இந்த அதி அற்புதமான இந்த ஆடி அமாவாசையில் நாம் சடங்கு சம்பிரதாயத்தை ஏன் செய்கிறோம் என்றால், இறந்தவர்களுக்காக அல்ல, இனி இருப்பவர்களையும் நாம் விட்டுவிடக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வும் கருணையும் நமக்கான ஒரு கரிசனையும் இருக்கணுங்கிறதுக்காகத்தான், அதை நினைவுபடுத்துவதற்காகத்தான் முன்னோர்கள் இதை வைத்து வைத்திருக்கிறார்கள். நமக்கும் யாராவது தர்ப்பணம் நாளை கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் எப்படி பெற்றோர்களை பேணி காக்கிறோங்கிறத பொறுத்து தான் அது நடக்கும். இல்லை என்றால் நம்மளை மூணாவது நாளே மறந்து மறக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கெல்லாம் இருக்குது. காலகாலத்துக்கும் நினைத்து நம்ம அடுத்த தலைமுறையை நம்ம வணங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரும் கொடுப்பனை. அந்த கொடுப்பனை உங்களுக்கு இப்போ வேணும்னா இப்போ அன்பை சேமித்து ஆதரவற்று இருக்கக்கூடிய பெற்றோர்களையும் முதியோர்களையும் பேணி காக்கக்கூடிய ஒரு சபதத்தை இந்த நாளில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதி அற்புதமான தர்ப்பணம் என்பது வாழும் காலத்தில் பெற்றோர்களையும் முதியவர்களையும் உற்றார் உறவினர்களையும் அன்புடன் கரிசனையுடன் பேணி காப்பது தான். இறைவன் அங்கேதான் இருப்பான். அந்த இருக்கக்கூடிய அந்த அன்பில் இருக்கக்கூடிய இறைவன் தான் உங்களுக்கு முழுமையான வழிகாட்டியாக இருப்பான். தாயுடைய அம்சமும் பேரன்பு தான். அதனால் பேரன்பை கொண்டு இந்த உலகை ஆளக்கூடிய ஒரு சக்தி நமக்குள் இருக்கிறதென்றால் அந்த சக்தி நம்மை சுற்றி இருப்பவர்களை அனுசரித்து அன்புடன் அரவணைத்து செல்வதுதான். மனதில் வைத்து கொள்ளுங்கள். பதினாறு செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தலைத்தோங்க வரும் நாட்களில் எல்லாம் நினைத்தது நிறைவேற என்றும் தாய் மாசாணியை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.